அதாவது பூமியில எவன் தான் நிம்மதியா இருக்கான்னு சொல்லு.
ம். எவனுக்கும் நிம்மதி கிடையாது.
ஒருத்தன் நிம்மதியா இருக்கான்னு சொல்லு. ஏதோ ஒரு பிரச்சனைகள், பிரச்சனையே இல்லை சாமின்னு உட்காரும்.
ம்.
அப்பதான் அவனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும். ஏன்னா கர்மத்தை தொலைக்க தான் நம்ம இங்க வந்திருக்கோம் பூமிக்கு. பூமிக்கு யாருமே இங்க வந்து அப்படியே 1000 வருஷம் வாழ்ந்து அப்படியே சுகபோகத்தை அனுபவிச்சுட்டு போறதுக்கு இங்க யாருமே பிறக்கல.
ம்.
நம்ம வந்தது எல்லாமே நம்ம கர்மத்தை, நம்ம செஞ்ச பாவ கர்மத்தை, முன்னாடி செஞ்ச கர்மத்தை தொலைக்க தான் அந்த உடம்பெடுத்து வந்திருக்கோம்.
ம்.
புரியுதா?
ம்.
நம்ம இப்ப இந்த பிறவியில நம்ம மோட்சத்துக்கு போலன்னு வை, பிறவா நிலைக்கு போயிடணும்.
ம்.
இல்லைன்னா மீண்டும் பிறந்து பிறந்து சாக வேண்டியிருக்கும். இதே மனித பிறவி கிடைக்கணும்னு நம்ம கணக்கு போடக்கூடாது. பன்னியா பிறந்து 10 குட்டி போட வேண்டியிருக்கும்.
ம்.
கீதையில சொல்றாருல, ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கீ ஜாயதே ததா பிரளின தமசி மூடையனுசி ஜாயதேங்காரு. எப்போதுமே மனித பிறவி கிடைக்காது உனக்கு. புழு, விலங்கு, பறவை முதலிய பல லட்சம் பிறவிகளை கொடுப்பேன்காரு.
ம்.
அதாவது என்னை அடையாதவர்களை, எம்பெருமான அடையாதவன் இறப்புக்குரிய மண்ணுலகில் மீண்டும் மனுஷனாலாம் பிறக்க முடியாது.
ம்.
எவனுக்கோ லட்சத்துல 2 பேருக்கு கொஞ்சம் பேருக்கு தான் மனுஷ பிறவி கிடைக்கும்.
ம். ம்.
அதையும் வாய்ப்பு தான் கொடுப்பாரு. அதுக்குள்ள சும்மா கொடுக்க மாட்டாரு. அவன் இந்த உடல்ல இருந்து என்ன கர்மம் செஞ்சாலும் அதை அனுபவிக்க தான் அடுத்த உடலும் கொடுக்காரு. கர்மம் ரொம்ப அதிகமா கர்மா செஞ்சிட்டோம்னா புழு, விலங்கு, பறவை.
ம். ம்.
இன்னைக்கு நம்ம ஆட்டுக்கறி திங்குமா? ஆடு நல்லா இருக்கா? ஆட்டுக்கறி பிரியாணி எப்படி இருக்கு?
ம்.
ரொம்ப டேஸ்டா இருக்குமே.
ம்.
அதுவும் தம் பிரியாணின்னு அப்படி இருக்குமே.
ஆமா, நல்லா இருக்கு. ம்.
அப்புறம் நல்லி எலும்பு கடிக்க நல்லா இருக்குமே. அது யாரு? நம்மளை போல ஒரு மனுஷன் தான் ஆகணும். முக்திக்கு போகாத ஆத்மா, மோட்ச வீடு அடையல, பகவானை தேடல, இழி பிறவி கொடுத்துட்டான்.
ம்.
அதே மாதிரி நம்மளும் அதே பிறவிக்கு வந்துடும். உடம்பு தான் அழியுது, ஆத்மா அழியாது. புரியுதா உனக்கு?
ம்.
அதனால இது ஒன்றும் என்னமோ பூமியில கிடைக்கிறது எல்லாமே ஆனந்தம் இன்பம் நினைச்சிட்டு இருக்கான் மனுஷன். ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. பகவான் தெளிவா சொல்றாரு, என்னை அடைந்த பிறகு துன்பத்துக்குரியதும் மறுபிறவிக்குரியதும் இறப்புக்குரியதுமான மண்ணுலகை இம்மனிதர்கள் அடைவதில்லைங்கிறார்.
ம். ம்.
அவர் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் துன்பத்துக்குரியதுங்கிறது பூமியை.
ம்.
என்னமோ இங்க வந்துகிட்டு எவ்வளோ எல்லாம் ஆனந்தமா சந்தோஷமா அப்படியே எல்லாமே வாழ்றான்னு நினைக்கிறான்.
ம்.
எவன் நிம்மதியா இருக்கான்னு சொல்லு.
ம்.
எந்த குடும்பம் நிம்மதியா இருக்கு? எல்லா குடும்பத்திலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள்,
ம்.
ஏதாவது பிரிவு, நோய் நொடி, கடன் காட்சி, இப்படி ஏதாவது ஒரு கஷ்டம்.
ம்.
ஏதாவது ஒரு பணக்காரனுக்கும் அதான் தான். பணக்காரன் மட்டும் இங்கே நிம்மதியா இருக்கணும் ஒன்றும் கிடையாது. எல்லாமே ஏதாவது ஒரு பிரச்சனைகளை தான் இருப்பான்.
ம்.
அதனால இங்க எவனுமே நிம்மதியா இருக்க முடியாது. பகவான் கூப்பிடுற வரைக்கும் அவனை தேடிக்கணும்.
ம்.
அப்பா என்னை கரையேத்திருப்பா. அதான் ஐயா சொன்னாரு, அரகரா என்ற சொல்லை கரையரா பாவி நீசன் அறியவும் மாட்டானால சிவனே, சிவசிவா என்ற சொல்ல அவகட நீசருக்கு தெரியவும் மாட்டாதில்ல சிவனே.
ம்.
மகாவிஷ்ணு சிவன்ட்ட உரையாடுறாரு பெருமாள்.
ம்.
சிவனே அரகரா சொல்லணும், இல்ல சிவசிவா சொல்லணும்.
ம்.
ரெண்டு மந்திரத்துல ஏதாவது சொன்னா மோட்சம் இந்த மனுஷனுக்கு. ஆனா பாவிகள் எவனுமே இந்த மந்திரத்தை வாயில சொல்ல மாட்டாங்காரு.
ம்.
எல்லாம் சினிமா பாட்டை தான் பாடுறான். எங்க போய் உருப்பட போறோம் நம்ம?
ம்.
அப்படிதான் இருக்கும். காதல்ல இதுன்னு சொல்ற, காதல் தோல்வியில நீ வருத்தமா இருக்கிற, சரியா? காதலிச்சு கல்யாணம் பண்ண எல்லாருமே இன்பமா இருக்கான்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? சொல்லு. காதலிக்கிற வரைக்கும் தான் செல்லக்குட்டி, பூச்சிக்குட்டி, பூனைக்குட்டி, நாய்க்குட்டி, அந்த குட்டி இந்த குட்டின்னு உலகத்துல இல்லாத அத்தனை குட்டியும் சொல்லுவான் அந்த பிள்ளைய. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிருக்கும், 2 பிள்ளைய பத்துட்டான்னா சொல்லுவான், ஐயோ இவளை கட்டுனதுக்கு அப்பா அம்மா பார்த்தா பிள்ளைய கட்டியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கலாமேம்பான். லட்சத்துல ஒரு 2 பேர் தான் காதலிச்சு பிள்ளைய வச்சுக்கிட்டு கண்க நல்லா ஏதோ நல்லா இது வரன் நல்லா அமைஞ்சிட்டுன்னு சொல்லுவான். மீதி எல்லாமே என்ன சொல்லுவான், அப்பா அம்மா பிள்ளை பார்த்த பிள்ளைய கட்டிருக்கலாமா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைப்பான். வெளியே சொல்லனாலும் மனசுக்குள்ள நினைப்பான். ஏன்னா இந்த பூமியில இங்க எதுவுமே சந்தோஷம் கிடையாது. காதல் இன்பம்னு நினைச்சிட்டு இருக்கியா சொல்லு? ஏன் காதல் ஏதாவது சொல்லிட போறேன். அதாவது ஒண்ணு புரிஞ்சுக்க, எம்பெருமான் சொல்றான் கீதையில, புலன்களும் புலனுகர் பொருட்களும் ஒன்று சேரும்போது ஏற்படுகின்ற போகங்கள் உலக பற்றுடையவர்களுக்கு சுகமாக தோன்றிய போதிலும் அவை துன்பத்திற்கு காரணமாகவே அமைகிறதுங்கிற. நீ எதை நீ இன்பம்னு சொல்லி போய் கட்டி பிடிக்கிறியோ அதுக்கு பின்னாடி பெரிய துன்பம் மறைஞ்சிருக்குது. பெரிய துன்பம், பெரிய துன்பத்தை நீ அனுபவிக்க போறான்னு அர்த்தம். கண்ணுக்கு எது எதெல்லாம் அழகா தெரியுதோ அதுல நீ மயங்கி உன்னுடைய ஆத்மா உன்னுடைய மனம் இழுத்துட்டு ஓடிடும். உன்னை கொண்டு எங்கேயாவது கிடங்குல குப்பை கிடங்குல கொண்டு தள்ளிரும். அதனால இங்க எதெல்லாம் உனக்கு அழகா தோணுதோ, எதெல்லாம் உன்னை இழுக்குதோ, எதுலெல்லாம் உன் மனசு ஆசைப்படுதோ அதெல்லாம் ஆசை வைக்காதங்காரு. அது பெரிய துன்பத்துக்கு காரணங்காரு. விருப்பு வெறுப்பு அதுல மறைஞ்சிருக்கு. நீ முதல்ல விரும்புவ, அதுக்கு பின்னாடி பெரிய விருப்பு. நீ பெரிய விருப்புனா விரும்புற, அதுக்கு பின்னாடி பெரிய வெறுப்பு மறைஞ்சிருக்குங்கிறாரு சாமி. இந்த பூமியில எல்லா பொருட்களையும் விருப்பு வெறுப்பு மறைஞ்சிருக்குங்கிறாரு. அதனால இங்க ஒண்ணும் கிடையாதுங்க. நீ காதல்லாம் என்னத்த உனக்கு இந்த காதல் தோல்வியா, சிவசிவான்னு போ, சிவசிவான்னு போ, சிவனை காதலி, உனக்கு வீடு பேர் கொடுப்பான், மோட்சம் கிடைக்கும். பிறவா நிலை, பிறப்பு எவ்வளவு பெரிய துன்பம், நீ அதை இன்னும் உணரல. பிறவா நிலைக்கு போயிட்டோம்னா நமக்கு எந்த துன்பமும் கிடையாது. அப்பாட்ட போயிடுவோம். அப்பாட்ட போனதுக்கு அப்புறம் ஆத்ம வாழ்க்கை, ஆனந்தம், பேரின்ப வாழ்வு, அவனுடைய உலகம். அதான் சாமி சொல்லுவார், பக்தி சோதித்தே பல நாளும் காத்திருந்த வித்திகன் எனை வந்து வேண்டார் மேல் வீடு இழந்து செத்திறந்து தீநரக சீல்குட்டிலே அடைக்க கொத்தி இறந்த புழுக்கள் வந்து கொஞ்சிதோன்னார். அவனை வேண்டாதவன் ஆத்மாவை எமன் கொண்டு நரகத்துல போடுவான், புழு குழியில கொண்டு போடுவான். அதான் சாமி சொன்னார், வையகத்தில் கொலைகளவு மாது சூது பிறன்மோகம் செய்யாத தீவினைகள் செய்த பேர்கள் உண்டுமானால் அகிலக்கிடங்கில் வாழ்கின்ற ஆழி புழுக்கு இரையாவீர். முன்கணக்கும் பின்கணக்கும் முதற்கணக்கும் நான் கொடுத்து கணக்கை எரிந்து விட்டேன், கணக்கிடம் துரத்து விட்டேன், வாழும்பள்ளி மேலவாசல் ஒன்றை அடைத்து விட்டேன், பட்டம் தனையெடுத்து அவர்களை பாரச்சிறை வைத்துட்டோனா. இந்த மாதிரி உடல் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நம்ம செய்யற பாவம் அத்தனையும் இந்த ஆத்மாவில பதிவாகும். இந்த ஆத்மாவுக்கு தான் தண்டனை. இறப்புக்கு அப்புறம் பெரிய தண்டனை இருக்கு. அடுத்தவன் பொண்டாட்டியை நேசிக்கிறது, அடுத்தவன் சொத்தை அபகரிக்க நினைக்கிறது, அடுத்தவன் குடியை கெடுக்கிறது, கொள்ளை அடிக்கிறது, லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணு, எல்லாம் மண்ணாங்கட்டி நீ செய்யலாம், செய்வ, நல்லா இருக்கும், இப்ப அருமையா இருக்கும். உன் ஆகாய அளவுக்கு வளர விடுவாரு, அடியில அறுத்துருவாரு.
நரகம் ஆத்மாவுக்கு. உடம்பு தான் அழியுது, ஆத்மா அழிய உலகமே அழிஞ்சாலும் ஆத்மா அழியாது. அந்த ஆத்மாவுக்கு தண்டனை அனுபவிச்சே ஆகணும். கீதலாதான் சொல்லுவார், அனிஷ்டம் மிஸ்ரம் மிஸ்ரம் ச த்ரிவிதம் கர்மனக பௌத்திய தியாகினா பிரயத்தினி சன்னியாசினா கோசித்துமாரு. நீ என்னென்ன செய்றியோ கர்மத்தின் பயனை தியாகம் செய்யாத மனிதர்களுக்கு கர்மத்தின் பயனான நல்லதும் தீயதும் மேலும் இரண்டும் கலந்ததுமான பயன்கள் இறந்த பிறகு கட்டாயம் கிடைக்குது. ஒருத்தர் செத்ததுக்கு பிறகும் அவன் செஞ்ச கர்ம வினை அவன் ஆத்மா பின்னாடி வருது, அவன் அதை அனுபவிச்சே ஆகணுங்கிறாரு. இந்த பூமிக்கு நம்ம வந்ததே நம்ம செஞ்ச கர்ம பாவ கர்மத்தை தொலைக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். இங்க எவனுமே இங்க சந்தோஷப்படுறதுக்கு ஆனந்தப்படுறதுக்கு வரல. இங்க எவன் நிம்மதியா இருக்கான்னு சொல்லு. ஒருத்தன் நிம்மதியா இருக்கானா? பிறந்ததுல இருந்து நான் சாகுற வரைக்கும் நிம்மதியா இருக்குன்னு ஒருத்தன் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்? குடும்பத்துல 1000 பிரச்சனை இருக்கும். ஒரு மரணம், திடீர்னு ஒரு மரணம் ஏற்பட்டுரும், அந்த குடும்பமே நில குலைஞ்சு போயிடும். குடும்பத்துல கடன், ஒரு வீடு கட்டுவான், கடனாளி ஆயிடுவான், அவன் குடும்பமே நில குலைஞ்சு போயிடும். ஒரு குடும்பத்துல ஒரு தீராத நோய் ஒருத்தருக்கு வந்துடும், அந்த குடும்பமே நில குலைஞ்சு போயிடும். எவன் நிம்மதியா இருக்கான்னு சொல்லு? இது ஒரு மண்ணம் கிடையாது, ஒரு கூந்தலும் கிடையாதுங்க நிம்மதி. நீ பெரிய காதல்ல தோல்வி அடைஞ்சிட்டேன்னு நீ பெரிய விரக்தி அடைகிற. நல்ல சந்தோஷம், உனக்கு இறைவன் நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கான். அப்பா சிவனேன்னு தேடு, புரியுதா? உண்மையில விளையாட்டு சொல்லல. இந்த அழிஞ்சு போற ஒரு ஜடத்து மேல நீ ஆசைப்பட்டு மோக வயப்பட்டு அதுல எல்லாம் காதலிக்கிற, சரியா? அழியாத பரம்பொருள் அப்பாவை தேடு, உனக்கு ஜீவ முக்தி கிடைக்கும் உனக்கு. நீ ஆத்மாவை பாரு, உடம்ப பார்க்காத. உடம்பு எப்ப வேணாலும் அழியும். சாமி சொல்லுவார், நடந்தால் அறிவார் நடக்கும்னு ஒரு ஒரு ரீதியா அருள்வின் செய்வாரு. உனக்கு நான் உன்னுடைய காலம் என்னங்கிற அவனுக்கு தெரியும். 3 காலமும் அவன்கிட்ட அவன் கைக்குள்ள இருக்கு. அதான் சாமி சொல்லுவார், காலத்தை கணக்கிடுவதில் நான் காலன், தண்டித்து அடக்குவதில் நீ யமன்கர். எல்லாத்துக்கும் ஒரு நாள் கொடுத்துருக்காரு, அதுக்குள்ள அவனை தேடிக்கணும். சாமி அதான் சொல்லுவாரு, அச்சு தேரு ஓடியும் முன்னே ஆண்டி வேலை செய்திடுங்கோ. அச்சு தேரு ஓடியும் ஆண்டி வேலை செஞ்சு ஆகணும் எல்லா மனுஷனும். நீ குபேரனாரு, பெரிய கோடீஸ்வரனாரு, உன்னுடைய அச்சு தேர், உன்னுடைய உடம்பு, உன்னுடைய உடம்பை யமன் உன்னுடைய ஆத்மாவை இந்த உடம்புல இருந்து எடுக்கிறதுக்குள்ள நீ அப்பாவை தேடலனா, சிவனை தேடலனா, நீ பல ஜென்மம் புழு விலங்கு பறவைன்னு பல ஜென்மம் எடுத்து செத்தே ஆகணும். இன்னைக்கு நல்லா ஆட்டுக்கறி நல்லா இருக்குன்னு சாப்பிட்றோம், அதே ஆடா நீ பிறப்ப. பன்னிக்கறி நல்லா இருக்கு திங்கிறோம், அதே பன்னியா நீ பிறப்ப. கோழி நல்லா இருக்குன்னு திங்கிற, அதே கோழியா நீ பல லட்சம் பிரிவு எடுக்க வேண்டியிருக்கும். நான் சொல்லல, சாமி கீதையில சொல்ற, ரஜசி பிள்ளையும் கத்வா கர்ம சங்கி ஜாயதே ததா பிள்ளைனஸ் தமசி மூடையோனிஸ் ஜாயதங்கிற. என்ன அடையாத வரையிலும் இந்த மனிதனுக்கு பிறப்பு தொடர்ந்துகிட்டே இருக்கும். எல்லா பிறப்பும் மனித பிறப்பா இருக்காது. புழு விலங்கு பறவைன்னு விருட்சம். இன்னைக்கு பனைமரம் நிக்குது, பனைமரம் 300 வருஷம் 400 வருஷம் நிற்கும் ஒரு பனை, அதுலயும் ஒரு ஆத்மா இருக்கு. நீ நின்னுகிட்டே இருப்ப, உன்னை அங்க கொண்டு அடைச்சிருவான். ஒரு பனை மரத்துக்கு விதையா நீ வந்துருவ, அதே பனைமரமா உன்னுடைய ஆத்மா பிறக்கும், உடம்பு தான் அழியுது. புரியுதா உனக்கு? உடம்பு ஒண்ணுமே கிடையாதுப்பா. அந்த ஆத்மா உலகமே அழிஞ்சாலும் அந்த ஆத்மா அழியாது. அந்த ஆத்மாவுக்கு தண்டனை உண்டு. நீ செஞ்ச கர்மத்தை நீ தொலைச்சே ஆகணும். உனக்கு எத்தனை கூடு கொடுப்பான், எல்லா மனித கூடு கிடைக்காது, மிருகத்தோட உடல் கிடைக்கும், பறவைகளுடைய உடல் கிடைக்கும், எல்லா உடலும் கிடைக்கும், எடுத்தாகணும். அப்பா சிவனை அடையாத வரையிலும் இந்த மனுஷனுக்கு ஜென்மம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதனால காதல்லாம் ஒரு கர்மம் தான். உனக்கு காதல் தோல்வியா சந்தோஷமா இரு. அப்பாடா கர்மம் தொலைஞ்சுதுடா, நான் சிவனை தேடி போறேன்டான்னு போ. அதை விட்டுட்டு புலம்பிக்கிட்டு அதுல இருந்து மனசை நொந்து அதையே நினைச்சிட்டு இருக்காத. நீ சிவனை நினை, அந்த கர்மத்தை நினைக்க சிவனை நினை. ஒன்றும் இல்லை. இந்த இது என்ன சிவாக்கியர் அழகா சொல்லுவார், வடிவு கொண்டு கொண்ட பண்ணை மற்றொருவன் நத்தினால் விடுவனோ முன்னவனை வெட்ட வேணும் என்பரே நடுவன வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல் சுடலை மட்டும் கொண்டு போய் தொடிக்க கொடுப்பாருங்காரு. நீ என்ன பண்ற, ஒரு பெண்ணு அழகா இருக்குன்னு சொல்லி அவளை காதலிக்கிறான், எல்லாம் பண்றான். அப்போ அந்த பெண்ணை கூட ரொம்ப அந்த பெண்ணை நல்லா பாத்துக்கிறான். அப்போ அதே பெண்ணை ஒருத்தன் இன்னொருத்தன் சீண்டும் பொழுது உடனே என்ன பண்றான், அந்த அவனை வெட்டணும் குத்தணும்னு சொல்லி அருவாளை தூக்கிட்டு ஓடுறான். அதே பெண்ணை நல்லா கேட்டுக்க, அதே உன்னுடைய காதலியா கூட இருக்கட்டுமே, அதே பெண்ணை அவளுக்கு நாள் முடிஞ்சது, இறைவன் கொடுத்த நாட்கள் பூமியில் முடிகிறது அவனுடைய கர்ம வினையின்படி. யமன் வந்து தூக்கிட்டு போறான். யமன் தூக்கிட்டு போனா கூட உடம்பு உயிர் வெளியே போனா உடம்பு நாறிடுமே. நீ என்ன பண்ணுவ? நீ என்ன பண்ணுவ? அந்த உடலை கொண்டு ஐயா நான் ரொம்ப நாத்தம் அடிக்குது புதைச்சிருங்க இல்ல எரிச்சிருங்க நீயே கொண்டு போய் கொடுப்ப. அதே இது உயிரோட இருக்கும்போது எவனா ஒருத்தன் கேலி பண்ணிட்டா கூட அருவாளை தூக்கிட்டு வெட்டணும்னு ஓடுறான் அந்த பெண் மேல உள்ள மோகத்துல. புரியுதா உனக்கு? இதுல என்ன இருக்குது? ஒண்ணு கர்மம் எல்லாம் மாயா. இதெல்லாம் மூழ்காத, சிவனை தேடு. நம்ம வீடு இகத்தில் இல்லை, நம்ம வீடு பரத்துல இருக்கு. நம்ம வீடு எங்க இருக்கு? மெய்யான வீடு அங்க இருக்கு, மேல இருக்குது ஆத்ம வாழ்க்கை. இங்க ஒண்ணும் கிடையாது. பூமியில வந்தவன் எல்லாம் கர்மத்தை தொலைக்க தான் நம்ம இங்க வந்திருக்கோம். இங்க வந்துகிட்டு குத்துதே குடையுதே வலிக்குதே ஐயோ ஆத்தானா அனுபவிச்சுதான் ஆகணும். பகவானை அனுபவிச்சுதான் ஆகணும். எம்பெருமா அப்ப அன்னைக்கு களி அழிக்க வந்து அவன் சொல்றான், முன்முறை விதியால் இந்த முழு நீச பாவி கையால் என் விதி படவே உண்டு இறப்புண்டு அவனுக்கு என்றதினாலே பின் வீதி எனக்கு ரெண்டாம் பெரும்புவி ஆளுவ மக்கா உன் விதி நல்லதாகும் ஒளிவர வாழ்விதாமங்க. அன்னைக்கு பிடிச்சி பெருமாள் நாராயணன் பிடிச்சி அடிக்கான் கலியுகத்த அவதாரத்துல. அப்ப எம்பெருமான் சொல்றான், அடே நான் அவனுக்கு கொடுத்த வர மக்களே, அவன் இந்த பிறையில என்ன அடிச்சு அவன் சாகணும், அவன் விதி என்ன அடிக்கும் பொழுது அவனுடைய ஆத்மா நரகத்துக்கு போகணும், அவனுடைய கலியினுடைய ஆட்டம் முடியணுங்கிறது விதி, அதனால நான் அடி வாங்குறேங்க. பெருமாளே கர்மவனை அனுபவிச்சுதான் ஆகணும். வாலிய மறைஞ்சு அம்பு விட்டான் எம்பெருமா. அன்னைக்கு கிருஷ்ணாவதாரத்து ராமாவதாரத்துல அம்பு விட்டதுனால கிருஷ்ணாவதாரத்தில் தொலைச்சான் அந்த கர்மத்தை. அதே மாதிரி நம்ம செய்யற கர்மவினை தொலைச்சே ஆகணும். அதே வாலி வேடனா பிறந்தா இவர் என்ன பண்றாரு, காரணமானமாயன் கலியுகம் வரும் என்று நாரணன் பயந்து ஓடி நல்மலை ஏறி மானாய் வாரணநாதனம்பால் வல்வேடன் எது சத்து தாரணி வாரன் என்று தவலோகம் சேர்ந்தார் மாயன் தான். அப்போ கலியும் சொல்றான், அன்னைக்கு என்ன பண்ற, துவாபர யுகத்தை முடிச்சிட்டு சாமி காட்டுல போய் காலுக்கு மேல கால் போட்டு உட்காரு, மான் மாதிரி தெரியுது அவருடைய பாதம். உடனே வேடன் அம்பு விடுறான். எம்பெருமா தன்னுடைய திருமேனி கூட்டை போட்டுட்டு வைகுண்டம் போறாரு. யாரு? மாயக்கண்ணை எம்பெருமா. அப்போ ராமாவதாரத்துல வாலிய மறைஞ்சு நின்று அம்பு விட்டு கொண்டதுனால அவன் அதே இதுல மறைஞ்சு நின்று இவரு வந்து அந்த கர்ம வினையை அங்க அனுபவிக்காரு. சாமி கடவுளையே கர்ம வினை விடாது, உன்னையே என்னையும் விடுமா?
நீ இப்ப அந்த பெண் வந்து உன்னை, அந்த பெண்ணால நீ பாதிக்கப்பட்டிருக்க, உனக்கு மன வருத்தமா இருக்கு, உன்னை ஏமாத்திட்டு போயிட்டா அப்படின்னு நீ சொல்ற. நீ சொல்லும் பொழுது நீ முற்பிறவில என்ன கர்மம் செஞ்சியோ, நீ அந்த பிள்ளைய நீ ஏமாத்தி இருக்கலாம், உன்னை ரொம்ப விரும்பி இருக்கும், நீ அதை நீ ஏமாத்தி நீ கழட்டி விட்டு போயிருக்கலாம்.
ம்.
அது கூட அந்த வினையை கூட நீ இப்ப அனுபவிக்கலாம். அதனால விட்டுரு, போய் அப்பனை தேடு.
ம்.
இந்த கர்மம் இந்த முன்ன அழிஞ்சு போற அந்த உடலை தேடாத, அழியாத ஆத்மாவை தேடு. உலகமே அழிஞ்சாலும் அதுக்கு அழிவில் அதுக்கு வாழ்க்கை இருக்கு, நித்திய வாழ்க்கை.
ம்.
அப்ப சிவபெருமாட்ட இருக்கு, அங்க சிவலோகத்துல இருக்கு பெரிய பதவி. நீ கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரே பதவி சிவலோக பதவி மட்டும்தான்.
ம்.
கிடைக்கிறதுக்கு அரிய பெரிய பதவி சிவலோக பதவி. அந்த பதவி அடைஞ்சிட்டோன்னு வையேன், நம்ம மீண்டும் இறப்புக்குரியதும் துன்பத்துக்குரியதுமான இந்த மண் உலகில் நம்ம பிறக்க போறது இல்லை.
ம்.
அவ்வளவுதான், முக்தி. அப்பாடா முடிஞ்சுதுடா, நமக்கு விடுதலை, பெரிய விடுதலை அதான்.